மாடு வெளியில வர மாட்டேங்குது. கயிறு போட்டு இழுத்துருப்போம்.
சூப்பர், அருமையான மாடு. ஐயா ஐயா, எதுக்காக மறிக்கிறாங்களே?
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். அருமையான மாடு, அருமையான வீரர். அழகா தம்பி, அற்புதம். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாட்டுக்கு தான் தங்க காசு. ஜஸ்ட் மிஸ். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுதான் உண்மையில நல்ல மாடு. மாட்டுக்கு தான் பெரும்பச்சேரி கண்ணன் மாடு. அருமையான மாடு, அருமையான வீரர், தரமான பொடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் புடி பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி உதவுங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு கிடையாது தம்பி, தப்பு தம்பி. அத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், தை திருநாள் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். தேனி மாவட்டம் வீரபாண்டி ஆரம் செல்வி நினைவு மாடு. அத்தனை பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், அழகா பிடிச்சிட்டாப்ல, விட்டுறாத. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். வீரர் ஜெயிச்சார்.
ஏய் சண்டை போடாதீங்க தம்பிங்களா. ஏய் சண்டை போடாத.
பழனி இருப்பான். மாடு ரிவர்ஸ்ல பிடிச்சிட்டாப்ல, மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிவர்ஸ்ல பிடிக்கக்கூடாது. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றிருப்பான். கருப்பு சிந்தாமணி அழகர் சாமி மாடு கருப்பு. எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று. என்னங்க மாடு இதுல? மாடு கண்ணனூர் ஆட்டுக்கார அம்மாசி மாடு தான். மாடு வெற்றி பெற்றது. புரியல, திருப்தி இல்ல மாடு. இப்ப நாங்க விசில் அடிக்கிறோம் போஸ்டர் சொல்லிட்டு இதுல என்னங்க அது? 50 பேர் வந்து கத்துறீங்க, விசில் அடிக்கிறீங்க. சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. எலக்ட்ரிக்ஸ் கம்பெனி வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். தட்டி விடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
அந்த பவுடர் போட சொல்லுப்பா.
மாண்புமிகு சாமி மாடுப்பான்.
பவுடர்
ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு. மாடு காரிப்பான். மாடு வெற்றி பெற்றது.
அவுத்துருப்பா, டக்கு டக்குன்னு அவுத்துருப்பா. அந்த மாதிரி டக்கு டக்குன்னு அவுத்துரு.
மாண்பு அமைச்சர் கோயில் மாடு ராக்கி. மாடு வெற்றி பெற்றது. அத்தனை பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
மாடு ரிட்டர்னு.
ராஜசெல்லப்பா சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் 500. அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். வீரர் இங்க 500 வாங்கிட்டு போ.
ஏய் மாடு ரிட்டர்ன் ஆகுதான்.
லோகேஷ் பைனான்சியல் மாடு. இது போய் தான் பாத்துறேன் சார். போன வாட்டி அப்படியே கிளம்பி கிளம்பி எல்லாம் கிளம்பிருப்பான்.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று செக்கானூரணி கொடி சந்திரசேகர் வழங்கும் 500. வீரனன் மாடு சித்தப்பாப்பா போற மாட்டுக்கு கொடி. மதுரை முன்னா சார்பாக GM Udaya brothers RM செல்வி நினைவாக KPRM brothers மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
செங்கிட்டு வா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, அருமையான வீரர், அழகுடா தம்பி, அற்புதம்டா. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. வீரர் வெற்றி பெற்றார்.
வாங்கிக்க, தங்க காசு வாங்கிக்க, தங்க காசு.
அந்த கொடுங்க கொடுங்க, சூப்பரா வருது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு அண்டை உள்ள போச்சு, கண்ணு கூட குருடா போகுது. ஒரு மாடு பரிசு இல்ல, கிளியர் பண்ணுங்க சார். சுந்தர மகன் அருண் பாண்டி மாடு அவனியாபுரம் அக்கிரி சார்பாக அந்த மாடு வெற்றி பெற்றதுக்கு ஒரு அண்டாடு. திண்டுக்கல் மாவட்டம் காப்பிலியாப்பட்டி மித்திர நாடிய தீபகுமார் மாடு. அருமையான மாடு, அருமையான மாடு. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
அங்க பிரைஸ் வாங்கி, அங்க வாங்கிக்க பிரைஸ்.
ஊர்காவலன் கோயில் கர்ணன் மாடு. அத்தனை பேருக்கும் பொங்கல் வாழ்த்து. ஐயோ, கொஞ்சம் விட்டு. ஏ உடம்பு தாங்குமா? ஏ சிவப்பு சொல்லு.
ஏய் வாழ பிடிக்காத, ஏய் வாழ பிடிக்காத,
ஏ விடியா மாடு ஜெயிச்சு சிவப்பு ட்ரெஸ் விட்டியா? நீ என்ன 7 அடிக்கு இருக்க, மாடு 2 அடி ஓடல, நீ அதை கூட அமுக்கிட்டு இருக்க.
வாழ பிடிக்காத.
அட ஐயப்பா. ரஷ்மிதா மாடுப்பா, எம்புட்டு பேரு. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. புடி பாரு, சூப்பர் மாடு, அருமையான மாடு, தரமான மாடு. வீரரா காளையா? தொட்டுப்பார் தொட்டுப்பார். அழகுடா, அற்புதம்டா. விட்டுறாத, காலை பின்னாத, சூப்பர். நான் ஒரே ஒரு புடி விட்டுறாத, நான் ஒரே ஒரு புடி காலை பின்னாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாரியா. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அந்த வீரரை பாராட்டி மரியாதைக்குரிய மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. மதுரை மாவட்டம் பெருங்குடி வீர தமிழச்சி அரிராம் பேத்தி ஆர்த்தி மாடுதான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். ஒரு ஆள் மட்டும் இடையில பிடிச்சிங்க தம்பி. மாட்டு தான் தம்பி பரிசு, மாடு தான் பிரதர் பரிசு. மாடு புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பார். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. உண்மையிலே மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கும்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி. வளையங்குளம் மாணிக்க மடங்கும் ஒரு தங்க காசு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்ற தங்க காசு வாங்கிட்டு போங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒத்தாள் பிடி, கொத்தா பிடிக்காம ஒத்தையா பிடி. சந்தனத்துல நீ வாழ கூட தொடப்படாது போல சார். அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டாவோட வெள்ளி காசு ஒண்ணு. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். காலை வெற்றி பெற்ற ஒரு சூப்பர் மாடுங்க.
கமர்ஷியல் வாங்க.
அந்த வீரர் அப்படியே உட்கார வச்சுக்கோங்க சார். மாடு ரிட்டர்ன். மாட்டுக்கு கூட பரிசு போட்டு விடுங்க.
சீரியஸ் கமிஷனர்
போடுற போடுறேன்னு நீ ஓரமே நில்லு.
ரவுடி
மாட்டுக்கு தான் பரிசு. இத்தனை பேர் பிடிச்சி பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு தான் பரிசு. மேலத்தளம் பாண்டி மாடு வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
சிசிடிவி சிசி எப்பா சிசிடிவி மாடு ரிட்டர்னு.
காசு ஒண்ணு, ஒரு தங்க காசு ஒண்ணு. புடி பாரு,
அது இன்னொன்று பாலமேட்ல நல்ல மாடு வரும்.
தொட்டு பாரு.
இங்கெல்லாம்
மாடு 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 ரிட்டர்ன்.
அழகா சூப்பர் மாடு,
அந்த வருது வருங்க ஆத்தாடி.
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அதான் பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் இறங்குறத பார்த்துட்டு அங்கே மேலே நின்றுட்டேன். மேலே வண்டி நின்றுச்சு, கீழே வர மாதிரி இல்லையா அப்படின்ட்டு பார்த்தா எங்களுக்கு பின்னால் ஒரு லாரி வந்துருச்சு.
மாடு வெற்றி பெற்றது. அந்த மாட்டுக்கார தங்க காசு வாங்கிட்டு போங்க தம்பி.
ஆளை முடிச்சிட்டாங்க. அதனால பயம் கிடையாது
மாடு வெற்றி பெற்றது, தங்க காசு வாங்கிட்டு போங்க.
அவனோட.
திருச்சி மாவட்டம் எடமலைப்பட்டி பிரபு என்கின்ற பப்ளு மாடு. சூப்பர் மாடு. ஐ ஐ போச்சு. போட்டோக்கு போஸ் கொடுத்துட்டு.
எங்க ஜட்ஜு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கமர்ஷியல் இருந்துச்சுன்னா
சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அவர் இப்போதான் இன்ஸ்பெக்டர் ஆனார். ஒரு
மாடு வெற்றி பெற்றது. இவ்வளவு தூரம் கொம்ப பிடிக்கக்கூடாது தம்பி. ரெடியா இருக்கு வீர தமிழச்சி மாடு. பார்ப்பதற்கு அப்பாவி போல் இருக்கும் இந்த வீர தமிழச்சி மாடுதான். குடி தொட்டு பாரு. அழகா ஒத்தால் ஒத்தால் தடை விட்டு விட்டுட்டீங்களேப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். விரட்டி விடுங்க சார். அந்த பையனை விரட்டி விடுங்க சார். அவன் மேல அடிச்சு விரட்டி தம்பி. இதே குழம்ப போச்சு. ஏங்க அவனை புடி தூக்கி போடுங்க அவன் பையனை. அவன் காலாவதியெல்லாம் மருந்தை சாப்பிட்டு உள்ளே நின்று இருக்கான். சொல்றதை கேட்க மாட்டாப்ல தம்பி. விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்குது. தயவு செய்து அரசு சொல்றதை கேளுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சிஎம் காமேஷ் ஆதி முடிஞ்ச முடிஞ்சு போகுது. சூப்பர் மாடு, மயிலக்கார, நல்ல சுத்தமான நாட்டு மாடு, அருமையா. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பை பிடிக்காது, கொம்பை பிடிக்காத. ஐப்பாரு ஐப்பாரு ஐப்பாரு. ஒருத்தன் தும்முல பிடிக்கிற, ஒருத்தன் வார இன்னொரு எதை தம்பி பிடிக்கிற? வளர்த்த மதுரை மண், வீரமிக்க மதுரை மண். கொம்பை பிடிக்காம பிடி. 329. அவர் தும்முல பிடிக்கிற, அப்புறம் நீ எதை தம்பி பிடிக்கிற? யாருயா நீங்களா? மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அப்படி கொத்தா பிடிக்கும், மொத்தா பிடிக்கும். ஒரே ஒரு ஆள் மட்டும். அப்படி பிடி தம்பி, ஒரு ஆள் மட்டும். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வாடா வெளியில வாடா, பார்த்தா வாடா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். பார்வை சரியில்லையே. பார்ப்பதற்கு அப்பாவி போல் இருக்கும் இந்த கருப்பன் தான் 4 பேர்த்தை பந்தாடக்கூடியவன். பில்டப் எல்லாம் கொடுத்து வச்சிருக்கீங்க, தூக்கி போடுற கருப்பா. பில்டப் எல்லாம் கொடுத்து வச்சு அமுக்கிட்டாங்களே. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. விட்டுருங்க விட்டுருங்க, பரிசு கிடையாது, விட்டுருங்க பிரதர். உள்ள அறுக்க விட்டுருங்க பிரதர், விட்டுருங்க. யாரும் பிடிக்காது தம்பி. இந்த மாடை மட்டும் யாராச்சும் பிடிச்சீங்கன்னா உடனடி வெளில போறீங்க. 350. நீ என்ன பண்றது பூரா ஏடி இப்படி பண்ணிட்டு இருக்க தம்பி. யார ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஏன் தம்பி ஒரு ஆள் விட்டுரு தம்பி. அட ஒரு ஆள் விடுங்கய்யா.
தம்பி, டேய் தம்பி, நீ வீடியோ எடுத்துக்கிட்டே நிக்கிற.
மாடு வெற்றி பெற்றது.
போ, வெளியில போ.
அங்க நிக்கிற பிரதர்ஸ் எல்லாம் கொஞ்சம் வெளியில போயிருங்க பிரதர். தம்பி எல்லாம் கொஞ்சம் வெளியில போயிருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் சிவந்தம்மாள் மாடு தோப்பு மாடுப்பான். வீரர் வெற்றி பெற்றார். 300 ராமகிருஷ்ணன் கருசாமி மாடுப்பான். மாடு வெற்றி பெற்ற அருமையான மாடு. ஒரு அண்டா ஒன்று வெள்ளி காசு ஒண்ணு. ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றதுப்பான். மாடு வெற்றி பெற்று
வரேன் சார். நான் ஒரு 300 சில்லற தான் கடை.
எப்படி இருந்தாலும் நீங்க கண்ணு தவிர எதுவும் பிடிக்க மாட்டீங்க.
வெளியில வந்துருப்பா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு ரிவர்ஸ்ல பிடிச்சாப்புல வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் மொச்சிகுளம் லிங்கப்பாண்டி மாடுப்பான். அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். ஏ கே ராவணன் மாடு மித்ரன் பா. அருமையான வீரர். சார் அப்படியே இந்த மாதிரி ஓபன் பண்ண வேண்டாம் சார். ஒரு ஆள் ஒரு ஐயோ பூரா பேரும் அமைக்கிறாங்களே, போச்சே போச்சே போச்சே. ஆத்தாடி கதற விடுறாங்க.